பேசுகிறேன். திலகம் டிவி யூடியூப் சேனல் நல்லா இப்போ ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் தாண்டிடுச்சு இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடன் ஒரு உரையாடல், aconversationwithyou அப்படின்ற டைட்டிலில் நம்ம ப்ரோக்ராம் வந்து அவ்வப்போது ஏதாவது நான் இப்போ சொல்லுவேன் ஒரு முக்கியமான விஷயங்களை. அந்த மாதிரி டைட்டிலில் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி அந்த நேமில் தான் லைவ் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, சந்தோஷம். என்னடா ஒரு கையில் வணக்கம்னு நினைக்காதீங்க, ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். என்னென்னா 200 பேர் இருக்கும்போதும் நான் நன்றி சொன்னேன், 500 பேருக்கு நன்றி சொன்னேன், 800 பேருக்கு நன்றி சொன்னேன், 1000 பேர் வந்தப்போ நன்றி சொன்னேன், அப்புறம் 2000 பேர் வந்தப்போ நன்றி சொன்னேன். இப்போ 3000 பேரை தாண்டியாச்சு. இதுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து ஆதரவாக இருங்க, தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் போடுங்க. எப்பயும் என் கூட பயணிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க வீடியோ வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் தொடர்ந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அரசியல், சினிமா, காமெடி, ஃபன்னி வீடியோஸு, கமர்ஷியலாக எல்லாமே தான் வரும். அதனால் சினிமாவை பார்க்குறவங்க அரசியலை பார்த்துட்டு வெளியே போவேணாம், அரசியல் வீடியோவை பார்த்துட்டு சினிமா வீடியோ பார்த்து அரசியல்காரங்க வெளியே போவேணாம். எல்லாருமே இருங்க, எல்லா வீடியோவும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் கூட இருக்குது, ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்பர் தரேன். இல்லை நம்ம நம்பர் வந்து திலகம் டிவி அபவுட்லேயே இருக்குது, அது வழியாக கூட வாங்க. சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி டோட்டல் வியூஸ் பார்த்தீங்கன்னா 6.5 லட்சத்தை தாண்டிடுச்சு, 6 லட்சம் வியூஸ் போயிடுச்சு. இன்னும் நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகலை, சீக்கிரம் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப நாள் நம்ம லாக்டவுன்லேருந்து இந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தான் தெரியும். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து ஒரு பெருமைக்காக நான் சொல்ல விரும்பல. சப்ஸ்கிரைபர் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வரமாட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ரொம்ப ஒன்று ஒன்றா வரும், எப்பயோ ஒன்று வரும், இப்படிலாம் இருக்கும். இப்போ நல்லா வருது. அதே டயத்தில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. இது திலகம் டிவின்ற ஒரு அரண்மனையை கட்டுறதுக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு இரும்பு செங்கல் மாதிரி, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வர்ணனையில நான் வர்ணிக்கிறேன், ஒரு இரும்பு செங்கல் மாதிரி. அதேமாதிரி ஒருத்தர் வெளியே போயிட்டாங்கன்னா அன்னைக்கே திப்பு திப்புன்னு வந்துடுவாங்க, ஒரு 10-15 சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. அது நம்மளோட இதை என்னவோ தெரில, ராசியோ என்னமோ தெரில, அந்த மாதிரி இருக்குது. ஓகே, எனிவே தொடர்ந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் நம்ம 4000 சப்ஸ்கிரைபரை சந்திப்போம். Okay, thank you.